இந்த படத்தோட ஆரம்பத்திலே ஒரு கப்பலை காட்டுறாங்க. அந்த கப்பலுக்குள்ள பார்த்தா ஒரு ஆணு பெண்ணு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு இரும்பு கூண்டு நினைக்கிறேன். அந்த இரும்பு கூண்டுக்குள்ள ஏதோ தங்கம வைரம புதையல இருக்குன்னு அதை போட்டு உடைச்சிட்டு இருப்பாங்க. இப்படி இவங்க உடைச்சிட்டு இருக்கும்போது தூரத்துல இருந்து விசில் சத்தம். இந்த சத்தத்தை கேட்டு இந்த லேடி ரொம்ப பயந்து போயிரா. ஏன்னா திருட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, யாருக்காவது தெரிஞ்சிருமான்னு இவங்க ரொம்ப பயந்துட்டு இருப்பாங்க. அப்ப மறுபடியும் அந்த விசில் சத்தம் கேட்குமே இவ இன்னும் பயந்துடுறா. அப்ப அந்த பயலை பார்த்து, ஏண்டா நாம ரெண்டு பேரும் மட்டும் தான் அங்க இருக்கோம், வேற யாராவது இருக்காங்க கேட்டா அதெல்லாம் ஒண்ணு இல்ல, ஏதாவது எலி ஓடிட்டு இருக்கும், அதோட சத்தமா இருக்குன்னு சொல்லி இவனு சமாளிச்சிடறான். அப்ப அந்த கூண்டை உடைச்சதுக்கு அப்புறம் பார்த்தா உள்ள இருந்து ஒரே புகையா வரும். இவங்கள அந்த கூண்டை உடைக்கிறேன்னு சொல்லி பொத்துன்னு கீழே விழுந்துறாங்க. அப்படி விழுந்ததுக்கு அப்புறம் எந்திரிச்சு பார்த்தா அந்த விசில் சத்தம் தூரத்துல கேட்டது இப்ப பக்கத்துல கேட்டுட்டு இருக்கும். இதை கேட்டு இவங்க ரெண்டு பேரும் பயந்துட்டு இருக்க அப்ப திடீர்னு பார்த்தா இந்த பொண்ணோட தலையில ஏதோ ஒண்ணு அடிச்சுட்டு போயிருது. இவளு என்ன எதுவும் பார்க்கல, ஏன்னா அது நம்ம கண்ணுக்கும் காட்டல. அப்ப உடனே இவனோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பான்ல, அவன் தான் கையில ஒரு ராட் எடுத்துக்கிட்டு, டே எவனா இருந்தாலும் முன்னாடி வா, ஒளிஞ்சிருந்து விளையாடுறியா, ஏன் முன்னாடி மட்டும் நீ வந்த உன்னை போட்டு தள்ளிடுவான்னு சொல்ல, அப்பதான் பாருங்க இந்த புகைக்கு அந்த பக்கம் ஒரு வித்தியாசமான உருவத்தோட காலை காட்டுறாங்க. அப்ப அந்த லேடி தான் லைட் அடிச்சு கீழே குனிஞ்சு பாத்துட்டு இருப்பா. அப்படி பாத்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த உருவம் பாஞ்சு இவனோட ஃப்ரெண்ட் இருப்பானே அவனோட மூக்கையே கடிச்சு துப்பிரும். இதை பார்த்து அந்த லேடி பயந்து போய் என்ன செய்றா, ஒரே வட்டமா உள்ள ஓடி போயிரா. அப்படி ஓடி போனவ இன்னொரு இடத்துக்கு வந்துறா. ஆனா அந்த இடத்துல பார்த்தா அந்த உருவத்தோட கைய வர பாத்துறா. அதை பார்த்து திரும்ப வந்த வழியை ஓடி வர இவளோட ஃப்ரெண்டோட மூக்கு கீழே கிடக்கும்ல, அதை காலால மிதிக்குமே இவளு வழுக்கி இவங்க ஒரு கூண்டு உடைச்சிருப்பாங்கல்ல, அந்த கூண்டுக்குள்ள விழுந்துறா. அப்படி விழுந்ததுக்கு அப்புறம் பார்த்தா இந்த கூண்டுக்குள்ளதான் அந்த கொடூர மிருகம் வேற உள்ள இருந்திருக்கும். இதை பார்த்துட்டு மேல பார்த்தா அந்த மிருகம் இவளை எட்டி பார்க்க அதை பார்த்து இவ அலற அப்படியே இந்த சீனை கட் பண்ணி இந்த படத்தோட டைட்டில போட்டு ஒரு பொண்ணை வேற காட்டுறாங்க. அடிச்சு புடிச்சு பயந்து ஓடி வந்துட்டு இருக்கா. இந்த ஸ்டார்டிங் ஐஸ்லாண்டுங்கிற அந்த கப்பலுக்குள்ள போறதுக்காக இவளு வேகமா ஓடி வரல. இவதான் அந்த படத்தோட ஹீரோனு. எதுக்காக அப்படி பயந்து வரான் தெரியல. அந்த கப்பலுக்குள்ள வேலை பார்க்குற ஒரு பையன் மேல மோதிடுறா. அப்ப அவனு என்ன மேடம் என்னாச்சுன்னு கேட்டா, என்னோட ஃப்ரெண்டு என்ன துரத்திட்டு வராங்க, தயவு செய்து நான் இந்த கப்பலுக்குள்ள இருக்குன்னு மட்டும் சொல்லிடாதீங்க, எனக்கு ஏதாவது ஒரு மறைய ஒரு இடம் சொல்லுங்க. இவனு சரி ஓகே மேடம், ஒன்னும் பயப்படாதீங்க, நான் சொல்ற இடத்துல போய் ஒளிஞ்சுக்குன்னு சொல்லும். இவளு ஓடி போயிடுறா. இவ போனதுக்கு அப்புறம் பார்த்தா இவளுக்கு பின்னாடி ஒரு 5 லேடி வருவாங்க. முன்னாடி வராளே அவளுக்கு தான் இன்னைக்கு பிறந்த நாள். அந்த பிறந்த நாளுக்காக தான் இங்க இந்த தீவுக்கு வந்திருப்பாங்க போல. அப்படியே பின்னாடி அடுத்தடுத்து அந்த 4 லேடி வந்துறாங்க. இவங்க 5 பேர் வந்ததுமே இந்த கப்பல்ல வேலை பார்க்குற பையன் கூட கொஞ்சம் லந்து பண்ணுவாங்க. சொல்ல மறந்துட்டேனே, இவன் தான் அந்த படத்தோட ஹீரோ. இந்த 5 பொண்ணுங்களுமே கொஞ்சம் போதையில இருக்கறனால தான் என்ன பண்றதுன்னு தெரியாமலே அப்படியே லூட்டி அடிச்சுக்கிட்டு அந்த கப்பலுக்குள்ள வந்துறாங்க. அந்த கப்பலுக்குள்ள போனதுக்கு அப்புறம் அந்த கப்பல்ல யார் யார் இருக்கான்னு பார்த்தா ஒரு 4-5 போலீஸ், இந்த கப்பலோட கேப்டன், அப்புறம் துணை கேப்டன், அப்புறம் ஒரு டாக்டர் அம்மா, அதுக்கப்புறம் இந்த கப்பல்ல பயணம் செய்யற மக்கள்கள், கூடவே இந்த படத்தோட ஹீரோ ஹீரோயின், அதுக்கப்புறம் அவரோட ஃப்ரெண்டு, இவங்க எல்லாரும் அந்த கப்பலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த கப்பலும் கிளம்பிரும். அப்ப அந்த கப்பலுக்குள்ள பார்த்தா நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு 5 பேர் இருப்பாளுங்கல்ல, அவளுக்கு உள்ள வந்துமே சேட்டா குறையில. போதில அங்க இருக்கவங்கள பார்த்து கத்திக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு அப்படி லந்து பண்ணிட்டு வருவாளுங்க. என்னடா அந்த பொண்ணுங்க இப்படி பண்ணுதுன்னு அங்க இருக்க மக்கள் பார்த்துட்டு இருக்க, அப்ப அதே இடத்துல ஒரு சின்ன பொண்ணோட அம்மா இந்த பொண்ணுங்க நடக்கிறத பார்த்து எதிர்காலத்துல நீ இவங்கள மாதிரி வந்துடான்னு சொல்லிட்டு இருப்பா. அப்ப எதுக்கு பார்த்தா ஒரு பாடி பில்டர் இவங்களையே முறைச்சு பார்க்குவேன், வாடா இந்த இடத்துல இருக்க வேணாம்னு சொல்லி அந்த பையன் அந்த பக்கமா கூட்டி போயிடுறான். அப்படி போனதுக்கு அப்புறம் அதே இடத்துல ஒரு வயசானவர் வேற படுத்திருப்பாரு. இவர் யாருன்னா இந்த கப்பல ரொம்ப வருஷமா வேலை பார்த்துட்டு இருப்பாரு. இவருக்கு மருந்து கொடுக்கறதுக்காக இந்த கப்பல்ல ஒரு டாக்டர் இருப்பாங்கல்ல, அவங்கள வந்துடுறாங்க. வந்து அந்த ஆளை எழுப்பமே அவர் எந்திரிச்ச அடுத்த நிமிஷமே இந்த கப்பல்ல இருக்க அத்தனை பேர் சாக போறோம், எல்லாருமே சபிக்கப்பட்டவங்க சொல்லி இந்த வயசானவர் கத்திட்டு இருப்பாரு. அதுக்கு அந்த டாக்டர் அம்மா, முந்தானத்து இதை தான் சொன்னீங்க, நேத்து இதை தான் சொன்னீங்க, இன்னைக்கு இதை தான் சொல்றீங்க, நாங்க என்ன செத்தா போயிட்டோம், இல்ல நீங்க தான் செத்து போயிட்டீங்களா, அதெல்லாம் புலம்பாதீங்க, இந்த மருந்து எடுத்துங்கன்னு சொல்லி இவ பேசிட்டு இருப்பா. அப்ப அந்த வயசானவர் படுத்திருக்க அந்த கட்டில் கீழே பார்த்தா நம்ம ஆரம்பத்துல ஒரு உருவத்தை பார்த்தோமே, அந்த உருவம் கீழே உட்கார்ந்துருக்கும். அது உருவம் உருவம் சொல்றேனே, அது வேற ஒண்ணும் இல்ல, ஒரு எலி. நாம சின்ன வயசுல கார்ட்டூன் படம் பார்த்திருப்போம், அதுல மிக்கி மவுஸ்னு வருமே, அதுதான் இங்க கொடூர மிருகமா இருக்கும். எந்த அளவுக்கு கொடூரமா இருக்குமோ அதே அளவுக்கு இது நல்லா காமெடி பண்ணும். இதுக்கப்புறம் தான் அந்த எலியோட வேட்டையை ஆரம்பமாக போகுது. அதனால ஸ்கிப் பண்ணா பாருங்க. அப்ப அந்த கப்பலுக்குள்ள இந்த பொம்மை ட்ரெஸ் போட்டிருப்பான ஒருத்தன், அவன் ஆள் இல்லாத இடத்துக்கு வந்துறான். வந்து இவங்கிட்ட ஏதோ ஒரு போதை பொருள் போல அதை எடுத்து அவனோட மூக்குல நல்லா ஏத்திட்டு இருப்பான். அப்ப அதே நேரம் பார்த்து ஒரு விசில் சத்தம். இந்த சத்தத்தை கேட்டு திரும்பி பார்த்தா அங்க யாருமே இல்ல. இவன் பக்கத்துல ஒரு மாஸ்க் வச்சிருப்பான்ல, இப்ப அது கீழே கிடக்கும். என்னடா இங்க இருந்து எப்படி அங்க போச்சுன்னு சொல்லி இவனுக்கு பார்த்துட்டு இருப்பான். அதை எடுக்கிறதுக்காக இவன் பக்கத்துல போயிட்டு இருக்க அது என்னடா திடீர்னு அசையுமே, அதை பார்த்து இவன் பயந்துடுறான். அதுக்குள்ளதான் அந்த எலி இருக்கு. இதை பார்த்து இவன் ஓடி போனவன் திரும்ப பார்த்தா அந்த இடத்துல அந்த மாஸ்க் இல்ல. எங்கடா போச்சுன்னு சொல்லி தேடி வரும்போதான் அந்த ரூமுக்குள்ள இருக்கும். இவன் அதை எடுக்கலான்னு பக்கத்துல போக அது என்னடா அந்த கையில ஒரு கத்தி இருக்கும்ல, இவனோட கரண்ட கல்லை வெட்டி விட்டுரும். இவனு பொத்துன்னு விழுந்துறான். அப்ப இவன் கொண்டு வந்த ஒரு பொருள் இருக்கும், அது பாக்குறது ஏதோ கூம்பு மாதிரி இருக்கும். அதை எடுத்து இவனோட தலையில ஒரே குத்து தான். குத்துன குத்துல இந்த பக்கமா அவனோட வாய் வழியா பொத்துட்டு வந்துரும். அதே நேரம் இந்த பக்கம் அவசரமா இருக்குன்னு சொல்லி நம்ம ஹீரன் வேற பாத்ரூம் வந்துடா. பார்த்தா அங்க வேற பூட்டி இருக்கு. என்னடா பூட்டி போட்டிருக்குன்னு சொல்லி பக்கத்துல மின்ஸ் இருக்கும்ல, வேற வழி இல்லாம அதுக்குள்ள வந்துடா. உள்ள வரும்போதே ரொம்ப தயக்கத்தோட வந்துட்டு இருப்பா. அப்ப ஒவ்வொரு பாத்ரூமோட டோரையெல்லாம் பார்த்துட்டு வரும்போது கடைசியா ஒரு டோரை போய் திறந்து உள்ள போகலாம் போக, அப்ப அதே நேரம் பார்த்து இந்த டாக்டர் அம்மா உள்ள வந்துருது. நம்ம ஹீரோன் கையில ஒரு புத்தகம் இருந்திருக்கும். அது வரும்போது மறந்து வச்சிருந்திருப்பா போல, அதை கொண்டு வந்து இந்த அம்மா கொடுத்துட்டு இருக்கும். இவளு நன்றியை சொல்லி அந்த புத்தகத்தை வாங்க அந்த அம்மா போயிரும். அந்த அம்மா போனதுக்கு அப்புறம் இந்த புத்தகத்தை இவ ஆல்ரெடி கீழே போட்டிருப்பா போல, தெரிஞ்சேதான் போட்டு வந்திருக்கா, எதுக்குறான்னு சொல்லி அந்த குப்பத்தட்டுல போட்டு இவ போயிடுறா. இவ போனதுக்கு அப்புறம் பார்த்தா இவ கடைசியா ஒரு பாத்ரூமை திறக்க போனாலே அதுக்குள்ள நம்ம எலியார் தான் உட்கார்ந்திருப்பாரு. அப்படி கால் ஆட்டிட்டு பாருங்க. என்ன பண்ணிட்டு இருக்குன்னா கடைசியா ஒருத்தனை கொண்டுச்சுல அவனோட கையை தான் கடிச்சு தின்னுட்டு இருக்கோம். பயப்படாதீங்க, இந்த காய்ச்சல நான் காட்ட மாட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் இந்த கப்பலோட உச்சியில ஒரு போக்கஸ் லைட் இருக்கும். இது அந்த லைட்டை போட்டு ஆட்ட ஆட்ட ஆட்டி விளையாண்டுட்டு இருக்கும். அங்கிருந்த ஒரு ஆபீசர் தான் ஏதோ சத்தம் கேக்குதுன்னு சொல்லி இவர் மேல வந்துறாரு. அப்படி மேல வந்ததுக்கு அப்புறம் இந்த எலிதான் அழகா விசில் அடிக்குமே, இந்த சத்தத்தை கேட்டு இவர் அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி பார்ப்பாரு. அப்ப மேல இருந்து ஒரு பாக்ஸ் வேற பொத்தடின்னு விழும். இது என்னடா பாத்துட்டு இருக்கும் போதே அந்த எலி ஒரு சுத்தியில எடுத்து இவரோட கால்ல ஒரே போடு. இவர் வலி தாங்க முடியாம கீழே விழுந்துறாரு. கையில வச்சிருந்த கண்ணையும் கீழே போட்டாரு. இப்ப அந்த கண்ணை எடுக்கிறதுக்காக இவர் கொஞ்சம் கொஞ்சமா தவுண்டு வர அப்ப அந்த சுத்தியில வச்சு அவரோட கையில ஒரே போடு, கையை நஞ்சு போயிரும். அப்ப அந்த எலி இவர் கண்ணு முன்னாடி வந்ததுமே அதோட உருவத்தை பார்த்து இவர் வேற பயங்கரமா கத்த ஆரம்பிச்சாரு. இவர் கத்துற சத்தம் நம்ம ஹீரோனுக்கு காதுக்கே விழுந்துரும். ஏன்னா அவ வெளியே நின்றுட்டு இருப்பா. அப்ப அந்த சத்தத்தை கேட்டு இவன் அந்த கப்பலுக்கு வெளியே வந்து பார்த்தா கொய்யால அந்த எலி அவரை அப்படியே தூக்கிட்டு போய் இந்த கப்பலோட பின்பக்கத்துல பின்னாடி ரெக்க இருக்கும்ல, அதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா உள்ள இறக்கி அவரோட தலைவர் துண்டா வெட்டிரும். இதை பார்த்து நம்ம ஹீரோன் அலறி போயிடறா. பயத்துல வேற கத்த ஆரம்பிச்சிரா. இவ கத்துற சத்தத்தை கேட்டு இந்த எலி அப்பதான் திரும்பும். இப்பதான் இதோட முகத்தையே காட்டுவாங்க. பாக்குறதுக்கு கொடூரமா இருக்குல்ல. இந்த முகத்தை பார்த்து நம்ம ஹீரோன் இன்னும் கத்த ஆரம்பிச்சிரா. அப்ப அந்த எலி என்ன பண்ணுது பாருங்க, நம்ம ஹீரோட அழகுல மயங்கி அப்படி வாயை பொளந்து நம்ம ஹீரோனுக்கு டாட்டா காட்டிட்டு இருக்கும். இவன் அந்த உருவத்தை பார்த்து பயத்துல அப்படியே கத்திட்டு இருக்க அதோட அந்த எலி ஓடி போயிருது. அது போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோன் அந்த கப்பல்ல வேலை பார்க்குற அந்த ஆபீசரையும் நம்ம ஹீரோயும் கூடவே அந்த டாக்டரையும் கூட்டு வந்து அதை காட்டிட்டு இருப்பா. ஆனா அங்க எதுவுமே இருக்காதுல்ல. இதை பார்த்து இவங்க நம்ப மாட்டாங்க. இவளு எவ்வளவு சொல்லி பாப்பா, நான் பார்த்தேன் அந்த உருவத்தை பார்த்தேன், அது பாக்குறதுக்கே வித்தியாசமா இருந்துச்சுன்னு இவ எவ்வளவு புலம்பலான்னு அங்க இருக்க யாருமே நம்பல. என்னம்மா எது குடிச்சிட்டு வந்தியா, போதிலிருந்து உளறியான்னு சொல்லி இவங்க சந்தேகப்பட்டுட்டு இருப்பாங்க. இதே நேரம் அந்த பக்கம் நம்ம கேப்டனை பார்த்தா அவன் வேற கோவத்துல கத்திட்டு இருப்பான். ஏன்னா 2 நாள் 3 நாள் லீவு கட்டிருப்பான். அந்த லீவு கிடைக்காத கடுப்புல இவன் கத்திட்டு வருவான். அப்ப உள்ள ஏதோ ஒண்ணு கிராஸ் ஆகிற மாதிரி இவனுக்கு தெரியும். உடனே அது என்ன ஏதுன்னு உத்து பார்த்துட்டு இருந்தா அங்க ஏதோ ஒரு துணி மாதிரி இருக்கும். அந்த துணியில நிறைய போட்டாலாம் ஒட்டி இருக்கும். இவ அதை பார்த்துட்டு இருக்கும்போதே பின்னாடி அந்த எலி வந்து இவனோட தலையில பாஞ்சு இவன் கழுத்துக்கு ஒரு கம்பி மாதிரி போட்டு அப்படியே கரகரன்னு அறுத்து ரத்தம் தெறிக்க தெறிக்க அவனோட தலையை வேற துண்டா வெட்டிரும். அந்த கேப்டனை கொன்னதுக்கு அப்புறம் அவ உடம்புல ஏறி நின்று நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருக்கும். இப்படியே டான்ஸ் ஆடி பாட்டு பாடி அந்த கப்பலோட ஸ்டேரிங் இருக்கும்ல, அதை வேற இந்த பக்கமா திருப்பி விட்டுரும். இவங்க போற திசை விட்டு இப்ப வேற திசைக்கு போயிட்டு இருக்கும். அதே நேரம் கீழே பார்த்தா நம்ம ஹீரோயின் யார் சொல்லி நம்ப மாட்டாங்கன்னு சொல்லி இவ கொஞ்சம் சோகமா இருப்பா. அப்ப நம்ம ஹீரோ பக்கத்துல உட்கார, நீ கூட நம்ப மாட்டீங்கன்னு சொல்லுவோம். இல்ல இல்ல நான் அப்படி சொல்ல வரல, இந்த நியூயார்க்ல என்ன வேணா நடக்கலான்னு இவன் எதை சமாளிச்சிட்டு இருப்பான். மறுபடியும் இந்த பக்கம் பார்த்தா நம்ம கேப்டன் ரூமுல இந்த துணை கேப்டனும் கூட இந்த ஆபீசரும் மேல வர்றாங்க. மேல வந்து பார்த்தா கேப்டனோட தலை துண்டா இருக்கிறத பார்த்து இவங்க அப்படியே சாக்காயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ போன போட்டு அவனையும் மேல வர வச்சுறாங்க. அவனு மேல வந்ததுமே இந்த கொலையை பார்த்து அவனு வாயை பொளந்துடுறான். என்னாச்சு ஏதாச்சுன்னு பதறி போயிடுறான். அப்ப நம்ம ஹீரோ பார்த்து இந்த விஷயம் மக்களுக்கு யாருக்கும் தெரிய வேணாம், நீ நம்ம பசங்களை கூட்டிட்டு போய் மக்கள் எல்லாத்தையுமே ஒரே இடத்துல அவங்கள பாதுகாப்பா வைன்னு சொல்லி இவனை கீழே அனுப்பிடுறான். நம்மால் போனதுக்கு அப்புறம் பக்கத்துல ஒரு ஆபீசர் பலன் அவனை பார்த்து அவன ஒரு வேலை சொன்னா அவன் செய்ய மாட்டேன்னு சொல்லுவான். எது செய்ய மாட்டியா, கேப்டன் செத்ததுக்கு அப்புறம் இந்த கப்பலுக்கு நான் தானே கேப்டன், இனி நான் சொல்றதை நீ கேட்கணும்னு சொல்லி அவனை வேற விரட்டி விட்டுறான். அவன் போனதுக்கு அப்புறம் நாம கேப்டன் ஆயிட்டோம் சொல்லி இந்த ஆளு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருப்பான். அதே நேரம் கீழே பார்த்தா நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு 5 பேர் இருப்பாளுங்கல்ல, அந்த 5 பேர்ல 2 பேர் மட்டும் தனியா வந்து போன்ல ரீல் போட்டுட்டு இருப்பாங்க. நல்லா டான்ஸ் ஆடி இருப்பாங்க. இதே நேரம் பார்த்து அந்த எலி வேற இங்க வந்துரும். வந்தது இவங்க பண்ற லூட்டியை பார்த்து அதுக்கே பிடிக்கல போல கடுப்பா என்ன செய்து இவங்களை போட்டு தரலாம்னு சொல்லி பக்கத்துல ஒரு பெரிய வண்டி இருக்கும். அந்த வண்டியில உட்காந்து இவங்க பண்ற சேட்டையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும். அப்ப இந்த 2 பொண்ணுங்களுமே செல்ஃபி எடுக்கிறதுக்காக அவங்களோட கண்ணை உருட்டிக்கிட்டு நாக்கை நீட்டிக்கிட்டு ஏதோ வித்தியாசமா பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க 2 பேரும் மாறி மாறி பண்றதை பார்த்து அதுக்கு கோபம் தாங்க முடியல. கோபத்தோட உச்சிக்கு போன அந்த எலி வண்டியோட பட்டனை போட்டு அமுக்குனா வண்டி வேலை செய்யல. என்னடா வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லி பார்த்தா இந்த வண்டியோட சாவி இருக்குல்ல, அது ஆன் ஆகாம இருக்கும். அதை ஆன் பண்ண அடுத்த நிமிஷமே ஒரு பயங்கரமான வெளிச்சம். இந்த வெளிச்சத்தை பார்த்து இவங்க 2 பேரும் நாக்க நீட்டிட்டு இருக்க இது நேரா கொண்டு போய் இந்த வண்டிக்கு முன்னாடி நீட்டி மாதிரி இருக்கும் போல, அதை கொண்டு போய் உங்களோட ரெண்டு பேர் தலையில ஒரே சொருவு தான். அப்படியே அந்த ஸ்டைல அவங்க ரெண்டு பேரும் செத்து போயிடுறாங்க. அப்ப அதே நேரம் பார்த்து அந்த டாக்டர் அம்மா வந்துடுறா. இந்த எலியை பாத்துறா, அவங்களை கொடூரமா கொண்டதையும் பாத்துறா. இவ வர்றதை பார்த்ததுமே அந்த எலி அந்த இடத்துல ஒரே ஓட்டமா ஓடி போயிரும். அதுக்கப்புறம் அந்த டாக்டர் அம்மா என்ன செய்து நேரா நம்ம ஹீரோனை பார்த்து, நீ சொன்னது உண்மைதான், நீ சொன்ன அதே உருவத்தை நானும் பார்த்தேன்னு சொல்லிட்டு இருக்க. அப்ப அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வந்துறான். அவன் இந்த விஷயத்தை கேட்டு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த கேப்டன் செத்து போனானே அந்த மேட்டரை சொல்லிடுறான். இந்த பக்கம் அந்த கப்பல்ல இருக்கிற சில மக்கள் என்ன செய்றாங்க, ஒரே இடத்துக்கு கூட்டு வந்துறாங்க. அப்படி கூட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த ஆபீசர் உள்ள வந்ததுமே இந்த கேப்டன் செத்து போனானே அந்த மேட்டரை வேற சொல்லிடுறான். இதை கேட்ட மக்கள்லாம் சாக்காயி அவங்களுக்குள்ள பேச ஆரம்பிச்சாங்க. ஏதோ ஒரு சின்ன கலவரம் மாதிரி அவங்களுக்குள்ள கத்திக்கிட்டு இருப்பாங்க. இப்படியே பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்க அப்ப அந்த ஆபீசர் வந்து சத்தம் போட்டு, நம்ம கேப்டன் ஒருத்தனை கொன்னுட்டான், அந்த கொலைகாரன் இந்த கப்பல்ல எங்கேயோ தான் இருக்கான், நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அந்த கொலைகாரனை கண்டுபிடிப்போம்னு சொல்லி இவ வீரவசனமா பேச அதை கேட்டு அங்கிருந்த மக்கள்லாம் உணர்ச்சி வசப்பட்டு அப்படியே பொங்கிட்டு இருப்பாங்க. இவனு ஆக்ரோஷமா பேசிட்டு இருக்க அப்ப திடீர்னு ஒரு கம்பு இவனோட கழுத்தை வேற பொத்துக்கிட்டு வரும். யாராம் பார்த்தா அந்த எலியன் தொடப்ப கம்பு இருக்குமே, அந்த கம்பை வச்சு இந்த போலீஸ்காரன் சோழியை முடிச்சிருது. அப்படி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த இடத்துல ஒரு டான்ஸை போடும் பாருங்க. இதை பார்த்து அங்க இருந்த மக்கள் அதறி போயிடுறாங்க. என்ன இலவடான்னு சொல்லி இவங்கள பயத்துல கத்த ஆரம்பிச்சாங்க. அப்ப அதே ரூமுக்குள்ள ஒரு அம்மா ஒரு பையன் இருப்பாங்கல்ல, இந்த காட்சியை பார்த்ததுக்கு அப்புறம் இந்த அம்மா தன்னோட பையனை கூட்டிட்டு போய் அங்க ஏதோ ஒரு பெட்டி மாதிரி இருக்கும், அந்த பெட்டிக்குள்ள ஒளிச்சு வச்சிருது. அப்படி ஒளிச்சதுக்கு அப்புறம் இந்த பக்கம் பார்த்தா அந்த இடத்துல ஒரு வாட்டர் பைப் இருக்கும். இந்த போர்ஸ் அடிக்கும் பாத்தீங்களா, அந்த பைப்பை வச்சு எல்லாரும் மேலேயும் தண்ணி அடிச்சு விட்டுரும். எல்லாரும் பயத்துல அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடுறாங்க தவிர யாருமே அந்த கதவு பக்கம் போகல. வெளியிருந்து அவங்க வேற கத்திட்டு இருப்பாங்க. அப்ப அந்த தண்ணி நின்றதுமே அந்த எலி என்ன செய்யுது, பக்கத்துல ஒரு கரண்ட் பெட்டி இருக்கும், அதுல போட்டு டம்மு டம்முன்னு அடிக்குமே அந்த இடம் ஃபுல்லாவே கரண்ட் வேற பாஸ் ஆயிரும். இதனால அங்கிருந்த மக்கள் மேலேயும் அந்த கரண்ட் பாஸ் ஆயிரும். ஏன்னா அவங்க உடம்பு ஃபுல்லா ஈரமா இருக்குல்ல, கீழே வேற தண்ணி இருக்கும். இதனால கரண்ட் எல்லாம் பாஸ் ஆகி அவங்கள துடிச்சிட்டு இருப்பாங்க. அப்ப அதே நேரம் பார்த்து வெளியே நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு ஒருத்தி மூணாவது ஒருத்தி இருப்பால, இந்த ரூமோட கதை வேற தொட்டுட்டு இருப்பாளா, அவளுக்கு அந்த கரண்ட் பாஸ் ஆகி அவளு துடிச்சு செத்து போயிடா. மொத்தத்துல இந்த கப்பல்ல இருக்க முக்காசி மக்களை அது ஒரே சட்டில சாவடிச்சிடும். ஆனா அந்த இடத்துல ஒரு சின்ன பையன் இருந்தால அவன் மட்டும் உசுரோட இருப்பான். அவனத்தை அம்மா பெட்டிக்குள்ள ஒளிச்சு வச்சிருப்பாங்களே, அவன் அந்த பெட்டிக்குள்ள இருந்து வெளியே வந்து அந்த டேபிளுக்கு பின்னாடி கீழே வேற ஒளிஞ்சிருப்பான். அப்ப அதே நேரம் பார்த்து அந்த எலி வேற அந்த பக்கம் போயிட்டு இருக்கும். இவனோட வாசனை வேற பிடிச்சிரும் போல அப்படியே மூக்க மூக்க நீட்டிட்டு வரும். அதுக்கப்புறம் என்னடா பார்த்தா அந்த இடத்துல ஒரு போர்டு இருக்கும். அந்த போர்டுல ஒரு நம்பர் வேற தலையில இருக்கும். அதை நிமித்தி வச்சுட்டு இந்த எலி அந்த பக்கம் போயிரும். அது போனதுக்கு அப்புறம் பார்த்தா தான் இந்த பையனோட அம்மா வேற இறந்து போயிட்டாவல. இதை பார்த்து இந்த பையன் ரொம்ப சோகமாக அதே நேரம் பார்த்து இந்த பாடி ஃபில்டர் பண அவனு உசுரோட தான் இருக்கான். அவன் இந்த பையனை கூட்டிட்டு வர இதே நேரம் அந்த பக்கம் பார்த்தா நம்ம கேப்டன் ரூமுக்குள்ள துணை கேப்டன் வேற அந்த எலி ஏதோ உடச்சு போட்டுச்சா என்ன தெரியல, அதை வேற வேலை பார்த்துட்டு இருப்பான். அப்ப உள்ள யாரோ வர்ற மாதிரி தெரியுமே, நம்ம ஹீரோ தான் உள்ள வந்துட்டான்னு நினைச்சு அவங்ககிட்ட டூல்ஸ் கட்டிட்டு இருப்பான். இவ இதை கலட்டுறதுக்காக திருப்பலி மாதிரி ஏதாவது கேட்பான் போல. ஆனா அதுக்கு பதிலா இந்த கட்டிங் பிளேடு பைப் ரெஞ்சி சுத்திலாம் எடுத்து கொடுத்துட்டு இருக்கும். என்னடா நம்ம ஒண்ணு கேட்டா இவன் ஒண்ணு கொடுக்குறான் சொல்லி இவன் கோவத்துல வெளியே வர அப்ப அந்த எலி என்ன செய்து பாருங்க, ஒரு பெரிய டிவி தூக்கி இவனோட தலையில போட்டு தலையை வர நச்சிரும். ஏன்னா அந்த பொருளை கொடுத்தது எல்லாமே இந்த எலி தான். இந்த பக்கம் இவங்க மூணு பேருமே கேப்டன் ரூமுக்கு போலான்னு வந்துட்டு இருப்பாங்க. வர்ற வழியில அந்த சின்ன பையன் அந்த பாடி பில்டரும் அவங்கள ஒன்னா சேர்ந்துட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் இவங்க வந்துட்டு இருக்க அந்த பக்கம் பார்த்தா நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு ஒருத்தி இருப்பாள், போதையிலே சுத்திட்டு இருப்பாள், அவளுக்கு தான் பிறந்த நாள். அவ அந்த பக்கம் போயிட்டு இருந்தவ திடீர்னு பார்த்தா பின்னாடி அந்த எலி வேற துரத்தி வந்துட்டு இருக்கும். இவ போன்ல டவர் கிடைக்கலன்னு சொல்லி அப்படியே போயிட்டு இருப்பா. போற வழியில இவளோட தோழியெல்லாம் செத்து இருப்பாங்கல்ல, அதை பார்த்து இவ பயந்து போய் திரும்பி பார்த்தா பின்னாடி அந்த எலி வேற கையில ஒரு ஈட்டியோட நின்றுட்டு இருக்கும். ஐயோட ஆத்தாடி அம்மாடுன்னு சொல்லி இவ பக்கத்துல ஒரு கதவு இருக்கு. அந்த கதவை திறந்து அந்த ரூமுக்குள்ள போயிடுறா. அப்படி போனவன் அங்கிட்டு ஓடினா பரவாயில்ல, அந்த டோர் கிட்டே நின்றுட்டு இருப்பா. இது ஈட்டி எடுத்து இவளோட வயித்துல ஒரே சொருவு தான், குடல் வேற வெளியே வந்து இவ செத்து போயிடுறா. இந்த பக்கம் இவங்க எல்லாருமே அந்த கேப்டன் ரூமுக்கு வந்து பார்த்தா அங்க துணை கேப்டன் செத்து போயிட்டான். இதை பார்த்து இவங்க சாக்காக அப்ப என்னடா பண்ண தெரியாம முழிச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா அங்கிருந்து ஒரு போன கூட வேலை செய்யல. வெளியே யார்ட்டையா உதவி கேட்கலாம் பார்த்தா அதுக்கு வழி இல்ல. என்ன பண்ண தெரியாம முழிச்சிட்டு இருக்கும்போதான் அந்த இடத்துல அந்த வயசானவர் வேற உயிரோட தான் இருப்பாரு. அவர் பிடிச்ச இந்த எலியை பத்தி கேட்டா அவர் ஒரு கதை சொல்றாரு. 1960 வருஷத்துல இந்த கப்பலுக்கு ஒரு கேப்டன் இருந்திருக்கான். அவனோட பேர் ஏதோ ராபர்ட்னு வைங்களேன். அவன் இந்த கப்பல்ல இருக்கும்போது நிறைய சரக்குகளை ஏத்திருப்பாங்க. அதுல இந்த எலியை வந்திருக்கும். ஆனா இந்த எலியை வச்சு ஏதோ ஒரு ஆராய்ச்சி பண்ணிருப்பாங்கள, அதனால இது ஒரு கூண்டுல அடைச்சு போட்டிருப்பாங்க. இவன் அந்த எலி அழுகிற பார்த்து இவனை எடுத்து வளர்த்திருப்பான். இவங்க கூட ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருந்திருக்கு. காலப்போக்குல ஒரு நாள் ஒரு பெரிய புயல் வருமே, அந்த புயல் அந்த கேப்டன் வர செத்து போயிடுறான். அவன் செத்ததுக்கு அப்புறம் திரும்ப அந்த கூண்டுக்குள்ள போய் அடப்பட்டுருது. அப்படி அடப்பட்டதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அது ரொம்ப கொடூர மிருகமா மாறிச்சுன்னு ஒரு வரலாறு இருக்கான். எனக்கு இந்த கதை பிடிக்கல, உங்களுக்கு பிடிச்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படி அந்த எலியோட அருமை பெருமை பேசிட்டு இருக்க இதே நேரம் அந்த பக்கம் பார்த்தா நம்ம ஹீரோ மாதிரி ஒருத்த வேலை பார்ப்பான்ல அந்த கப்பல்ல, அவன் ஒருத்த வந்துட்டு இருப்பான். அப்ப அந்த இடத்துல ஏதோ சத்தம் கேட்குதுன்னு சொல்லி அங்க ஒரு பைப் இருக்கும்ல, அதை வேற உத்து பார்க்க போக அந்த பைப்ல இருந்து விஷவாயு வந்து இவனோட மூஞ்சியே வெந்து போயிரும். அது ஆசிட்டா என்னன்னு தெரியல, இவனோட மூஞ்சி அப்படி வெந்து போக அப்ப முன்னாடி பார்த்தா நம்ம எலிதான் கையில ஒரு கம்பியை வச்சிருக்கோம். அந்த கம்பி வச்சு இவனை போட்டு தள்ளியது. இந்த சத்தத்தை கேட்டு இன்னொரு போலீஸ்காரன் அதே இடத்துக்கு வந்துடுறான். அப்படி வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா கொஞ்சம் தூரத்துல அந்த எலி வேற நின்றுட்டு இருக்கும். அந்த எலியை பார்த்ததுமே இவனும் டப்பு டப்புன்னு சுட்டதுல அங்க ஒரு பெரிய ஆயில் டேங்க் இருக்கும். அந்த ஆயில் டேங்க்ல அந்த கண்ணு பட்டதுமே ஓட்ட விழுந்து அந்த ஆயில்லாம் கீழே வடிஞ்சிட்டு இருக்கும். இவன் அதை கவனிக்காம அந்த எலியை தேடிக்கிட்டு கரெக்டா அந்த ஆயில் கிட்ட வந்துடான். அந்த ஆயில் கிட்ட வந்ததுக்கு அப்புறம் இந்த எலி ஒரு வெல்டிங் மிஷின் வந்து அதுல நெருப்பு வரும்ல, அந்த நெருப்பு அந்த ஆயில போட்டதுமே அந்த போலீஸ்காரன் எரிஞ்சு செத்து போயிடான். இந்த பக்கம் பார்த்தா இவங்க எல்லாரும் ஒரே இடத்துல கூடி பேசிட்டு இருப்பாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு வேற கரண்ட் போயிருது. அப்படி கரண்ட் போனதுக்கு அப்புறம் தான் இந்த டாக்டர் அம்மா ஏதோ பிளேயர்னு சொல்றா. அது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. அதை எடுக்கிறதுக்காக என்ன செய்றாங்க, கையில ஆளுக்கு ஒரு ஆயுதம் எடுத்துக்கிட்டு இவங்க ஆளுக்கு ஒரு பக்கமா வந்துட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் நம்ம ஹீரோவும் அந்த பாடி பில்டரும் அந்த சின்ன பையன் நினைச்சாங்க, இந்த கப்பலோட அடித்தளம் இருக்கும்ல, இந்த கப்பலோட இன்ஜின்ஸ்ல இருக்கும்ல, அந்த இடத்துக்கு வந்துறாங்க. அப்படி வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா தூரத்துல ஏதோ ஒரு உருவம் தெரியுது. இதை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் பயந்துட்டு இருப்பாங்க. அப்ப யாராம் பார்த்தா நம்ம படத்துல ஆரம்பத்துல ஒரு பொண்ணை பார்த்திருப்போமே, அந்த பொண்ணு தான். இன்னும் என்ன சாகலையா பார்த்தா சாகல. ஏன்னா அந்த எலி இருந்துச்சே அந்த தொட்டிகளை விழுந்திருப்பா. அந்த எலிக்கு அதுக்குள்ள போக விருப்பம் இல்ல. எங்க உள்ள போனா மறுபடியும் மாட்டிடும் பயத்துல அது இவளை விட்டுருக்கும். அதனாலதான் உயிரோட தப்பிச்சிருப்பா. அதுக்கப்புறம் இவங்க இந்த பக்கம் வந்துட்டு இருக்க அந்த பக்கம் பார்த்தா நம்ம ஹீரோன் அந்த டாக்டர் என்ன செய்றாங்க, அவங்க தேடி வந்துட்டு இருப்பாங்க. அப்படி வர்ற வழியில பார்த்தா ஒரு பெட்டியை வேற பாத்துறாங்க. அந்த பெட்டி எடுக்கலாம்னு போகும்போதான் அந்த எலி வேற மேல உட்காந்து ஒருத்தனை போட்டு தின்னுட்டு இருக்கும். இதை பார்த்து மறுபடியும் மறைஞ்சிடறாங்க. அதுக்கப்புறம் அந்த எலிக்கு தெரியாம குனிஞ்சு போலான்னு இவ முன்னாடி கால் எடுத்து வச்சா இவ கால்ல வேற ஆணி குத்திரும். இவள் வழியில கத்த போக அப்ப வாய் வேற புடிச்சிரா. ஆனா அந்த சத்தத்தை அந்த எலிக்காதுல விழுந்துருது. அது வேற இந்த பக்கம் வந்துகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த டாக்டர் என்ன செய்து அவ கால்ல குத்திருக்க அந்த ஆணியை புடுங்கிட்டு இருக்க இவ அந்த எலிக்கு தெரியாம நம்ம ஹீரோ அப்படியே மெதுவா போய் அந்த பெட்டியை திறந்து பார்த்தா பெட்டிக்குள்ள எதுவுமே இல்ல. இவங்க தான் ஒரு பிளேயர் தேடி வந்திருப்பாங்களே, அது அங்க இருக்காது. இந்த பெட்டியை பார்த்துட்டு இவ திரும்பினா கொய்யால முன்னாடி அந்த எலி நிக்கும். அது என்ன பண்ணுது பாருங்களேன், நம்ம ஹீரோனை பார்த்து விசில் அடிச்சுக்கிட்டே அப்படி முத்தம் கொடுக்க வரும். அப்ப அந்த டாக்டர் என்ன செய்து பாருங்களேன், கையில வச்சிருக்க அந்த ஸ்க்ரூ டயரை அந்த எலியோட கண்ணுல ஒரே குத்து தான். அதுக்கப்புறம் அந்த எலி இவன் மேல பாஞ்சிரும். இவளை படுக்க போட்டு கடிக்கலாம் போகும். அப்ப நம்ம ஹீரோ அங்கிருந்த ஒரு மம்மட்டி எடுத்து அந்த எலியை பார்த்து ஒரே அடிதான். அடிச்ச அடியில தூரத்துல விழுந்துரும். அப்படி விழுந்ததுக்கு அப்புறம் பார்த்தா கொய்யால இவங்களை பார்த்து டான்ஸ் ஆடிட்டு அது ஒரே ஓட்டமா ஓடி போயிரும். அதே நேரம் இந்த பக்கம் நம்ம ஹீரோ அந்த பாடி பெல்ட் வந்துட்டு இருக்க பின்னாடி அந்த லேடி வேற வந்துட்டு இருப்பால. அப்ப அங்கிருந்த ஒரு இரும்பு ராடை எடுத்து அவங்களுக்கு தெரியாமல இந்த பாடி பெல்ட் இருப்பானே அவனோட தலையில ஒரே அடிதான். அடிச்ச அடியில அவன் கீழே விழுந்துறான். எதுக்காக இந்த மாதிரி பண்றான்னு தெரியல. இந்த மிக்கி மவுஸ் மாதிரி இருக்கிற ஒரு கவசத்தை அவளோட தலையில மாட்டிக்கிட்டு ஏதோ பைத்தியக்கார மாதிரி உளர ஆரம்பிச்சிரா. பத்தா குறைக்கு நம்ம ஹீரோ வேற அடிச்சிடறா. அப்படி அடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தா அந்த இடத்துக்கு அந்த எலி வந்துருது. அந்த எலி வந்ததுக்கு அப்புறம் அந்த எலியை பார்த்து இவ கேப்டன் சொல்லி சைட்டு வேற அடிக்கிறா. அப்ப ஆரம்பத்துல இவ அந்த கூண்டை உடைச்சது தங்கத்துக்கோ வைரத்துக்கோ இல்ல, இந்த எலியை விடுவிக்கத்தான். ஆனா வெளியே வந்ததுமே இவனோட ஃப்ரெண்டு வேற கொண்டிருக்கும். அப்ப இவளுக்கு அறிவில்ல. அதுக்கப்புறம் இது என்ன நினைச்சுன்னு தெரியல, திடீர்னு பாஞ்சு வந்து இந்த லேடியோட கழுத்தை போட்டு கடிச்சு குதறிட்டு இருக்கும். அப்ப நம்ம பாடி ஃபில்டர் தான் கையில ஒரு கண்ணு எடுத்துக்கிட்டு நம்ம ஹீரோ வேற மேல போக சொல்லிடுவான். அப்ப நம்ம ஹீரோ என்ன அவர் வழி இல்லாம அந்த சின்ன பையனை கூட்டிக்கிட்டு அவன் மேல போக அதே நேரம் பார்த்து இந்த பாடி ஃபில்டர் அங்கிருந்து ஆயில் டேங்க பார்த்து சுட்டதுமே அந்த இடமே வெடிச்சு சிதறிடும். அப்படி வெடிச்சதுல கீழ இருந்து தண்ணி வர இந்த கப்பலுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்துட்டு இருக்கும். நல்ல வழியா நம்ம ஹீரோக்கு அந்த பையனுக்கு ஒன்னா இருக்காது. அதே நேரம் பார்த்து அந்த எலியும் தப்பிச்சு போயிருக்கும். இந்த பக்கம் நம்ம ஹீரோ வேற தப்பிச்சு வந்தால அவன் ஒரு வால்டுக்குள்ள போய் மாட்டிக்கிறான். கூடவே அந்த சின்ன பையன் இருப்பான். அப்ப அந்த வால்டுக்குள்ள பார்த்தா தண்ணி வேற மேல வந்துட்டு இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமா இந்த வால்டுக்குள்ள வந்துட்டு இருக்கும். ஏன்னா அந்த டேங்கு வெடிச்சதுல கப்பலுக்குள்ள ஓட்ட விழுந்து தண்ணி வேற மேல வந்துட்டு இருக்கும். இவங்களை என்ன பண்ண தெரியாம முடிச்சிட்டு இருக்கும்போதான் மேல பார்த்தா நம்ம ஹீரோன்னு அந்த டாக்டர் அம்மா வந்துடுறாங்க. அந்த வால்டு மேல பார்த்தா ஒரு சின்னதா ஓட்டை இருக்கும். அது வழியா நம்ம ஹீரோ தப்பிச்சிட முடியாது. ஆனா அந்த சின்ன பையனை காப்பாத்திடலாம். அதனால அந்த சின்ன பையனை காப்பாத்துறதுக்காக நம்ம ஹீரோ அந்த பையனை தூக்கி விடுமே நம்ம ஹீரோனை கையை பிடிச்சி அந்த பையனை வர காப்பாத்திடுறாங்க. அப்படி காப்பாத்துனதை பார்த்தா அந்த வால்டுக்குள்ளேயே அந்த எலி வந்துருது. வந்ததுமே கீழே இருந்துட்டு குடஞ்சிட்டு இருக்குமா. நம்ம ஹீரோ வேற கையில ஒரு ராடை எடுத்துக்கிட்டு அதை வேற அடிக்க பார்ப்பான். அது என்னடா திடீர்னு பாஞ்சு வந்து இவனோட கையை வேற கடிச்சு குதறிடும். அதுக்கப்புறம் தண்ணிக்குள்ள ஓடி போயிட்டு திரும்ப வந்து நம்ம ஹீரோவை முறைச்சு பார்த்துட்டு இருக்கும். நம்ம ஹீரோ பதிலுக்கு கையில வச்சிருப்பான் ராடை வச்சுக்கிட்டு அதை வாவான்னு கூப்பிட்டு இருப்பான். அவ்வளவுதான், இதோட அந்த எலி செத்துரும் பார்த்தா குய்யால அந்த எலி என்னடனா நம்ம ஹீரோவை தண்ணிக்குள்ள எடுத்துட்டு போயிருது. அப்படி இழுத்துட்டு போனதுக்கு அப்புறம் பார்த்தா தண்ணி முழுக்க ஒரே ரத்தமாக. அவ்வளவுதான், நம்ம ஹீரோட சோழி முடிஞ்சதுமே இதை பார்த்து நம்ம ஹீரோன் கதறிக்க அழுதுட்டு இருப்பா. ஏன்னா நம்ம ஹீரோன் அந்த கப்பலுக்கு வந்ததுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிருப்பாங்க. அந்த சீன்லாம் எதுக்கு தேவைன்னு சொல்லி நான் தான் அதெல்லாம் கட் பண்ணிருப்பேன். இதை நினைச்சு அழுதுட்டு இருக்கும் போதான் அப்ப அந்த சின்ன பையன் கையில ஒரு போட்டோ இருக்கும். அந்த போட்டோ நம்ம ஹீரோன் வாங்கி பார்த்தா அதுல அது எலி இருக்கும். கூடவே அதோட சோடியான இன்னொரு எலி இருக்கும். இதை பார்த்ததுமே இவளுக்கு ஒரு யோசனை வரும். அதனால என்ன செய்யறானா, இந்த டாக்டர் அந்த சின்ன பையனும் நீங்க மேல போங்க, எனக்கு ஒரு இன்னொரு வேலை இருக்குன்னு சொல்லி அவங்கள மேல போக சொல்லிட்டு இவ உள்ள வந்துடுறா. அப்படி உள்ள வந்ததுக்கு அப்புறம் இந்த கப்பலுக்குள்ள இந்த பொம்மை ட்ரெஸ் போட்டிருப்பாங்கல்ல, அவங்க ஒரு பெட்டியை உணர்ந்திருப்பாங்க. அந்த பெட்டிக்குள்ள நிறைய ட்ரெஸ் இருக்கும். கிட்டத்தட்ட அந்த எலி ட்ரெஸ் மாதிரியே அதுக்குள்ள நிறைய இருக்கும். இவ அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருக்க அப்ப மேல பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் மேல வந்திருப்பாங்கல்ல. அப்ப எதுக்க பார்த்தா ஒரு பெரிய போட்டு வந்திருக்கும். அந்த போட்ல ஒருத்தர் நின்றுட்டு இருப்பான். அவனை பார்த்து இவங்க கை காட்டிட்டு இருக்க அவன் அந்த பக்கம் பாத்துறான். அதே நேரம் இந்த எலி இவங்களை பாத்துரும். அப்ப அந்த எலி இவங்களை அட்டாக் பண்றதுக்காக கையில ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு அது வேற வேகமா ஓடி வர இவ கையில ஒரு ராடு எடுத்துக்கிட்டு அந்த எலி கூட சண்டை போட்டுட்டு இருப்பா. பழைய படத்துல பாத்திருப்பேன் கத்தி சண்டை, அதே மாதிரி ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்துல இந்த டாக்டர் அம்மா மலத்தை போட்டு அவளோட நெஞ்சிலே அந்த கத்தி இறக்கணும். அவ்வளவுதான், இந்த டாக்டர் அம்மா சோழி முடியும் பார்த்தா அதே நேரம் பார்த்து நம்ம ஹீரோன் வேற வந்துடுறா. அந்த மிக்கி மவுஸ் ட்ரெஸ் மாதிரி போட்டு இவ அந்த வேஷத்துல வந்திருப்பால.
இதை பார்த்ததுமே அந்த எலி வாயை பொளந்துட்டு அந்த டாக்டர் அம்மா ஒண்ணும் பண்ணாம இவ பக்கமா வந்துட்டு இருக்கும். குசில வேற கொண்டாடிட்டு வருவாங்க. அப்படியே முத்தம் கொடுக்க மாதிரி பக்கத்துல வந்துட்டு இருக்க அப்படியே கண்ணை மூடிட்டு வந்துட்டு இருக்கும். இவ கையில வேற ஒரு பெரிய சுத்தில வச்சிருப்பாவல. அதை எடுத்து அடிக்கலாம் போக ஜஸ்ட் மிஸ் தான் அந்த எலி மேல படாம கீழே பட்டுரும். இதை பார்த்த எலி சும்மா இருக்குமா? அந்த இடத்துட்டு ஒரே ஓட்டமா ஓடி போயிரும். அது ஓடி போனதுக்கு அப்புறம் இந்த டாக்டர் அம்மா என்னாச்சும் ஏதாச்சும் சொல்லி இவள் ஓடி வந்து அந்த டாக்டர் அம்மா போட்டு எழுப்பிட்டு இருப்பா. ஏன்னா அவ குத்து வாங்குறதுல மயக்கத்துல இருப்பா. இவ கண்ணத்துல தட்டி எழுப்பிட்டு இருக்க அந்த பக்கம் பார்த்தா அந்த சின்ன பெண்ணை வேற பிடிச்சிரும். இவளை திரும்பி பார்க்க அந்த எலி அந்த சின்ன பையனை அடிச்சு அந்த கடலுக்குள்ள தள்ளி விட்டுரும். இதை பார்த்த கடுப்புல ஓடி வருவா. அந்த பையனை காப்பாத்தலான்னு ஓடி வர இவ கால் தடுக்கி அந்த கப்பலோட விளிம்புல தொங்கிட்டு இருப்பா. அப்ப இந்த எலி என்ன செய்து பாருங்க, ஒரு பெரிய ராட் எடுத்து நம்ம ஹீரோனை குத்தி கொல்லலான்னு ஓடி வரும். இவ தொங்கிட்டு இருக்கல்ல, அதை பார்த்ததுமே இதுக்கு ஒரு பிளாஸ்பேக். இந்த எலியோட ஜோடி இதே மாதிரி கப்பல்ல தொங்கி இருக்கும். அதால காப்பாத்த முடியாம போயிருக்கும்ல, அதை நினைச்சு கொஞ்சம் மனசை மாத்தி அந்த ராடை கொடுத்து நம்ம ஹீரோனை காப்பாத்துறதுக்காக இது அந்த ராடை கொடுத்துட்டு இருக்கோம். இவளு கொஞ்ச நேரம் யோசிச்சு பாப்பா. அதுக்கப்புறம் அந்த கம்பியை பிடிச்சி மேல வந்துடா. அப்படி மேல வந்ததுக்கு அப்புறம் இந்த எலி நம்ம ஹீரோனை பார்த்து பயங்கரமா முறைச்சிட்டு இருக்கோம். எங்க கத்தி வச்சு குத்திரும் பார்த்தா கையில ஒரு பூவை கொடுக்கும். இவளு என்னோட ஆச்சரியமா அந்த பூவை வாங்கிட்டு இருப்பா. அப்படி வாங்கிட்டு இருக்கும் போதான் இந்த பக்கம் அந்த டாக்டரை எந்திரிச்சு வர இது அந்த எலி அந்த பக்கம் திரும்ப இவ கையில வச்சிருந்த ஒரு கத்திரியை வச்சு அந்த எலியோட தலையில் ஒரே குத்து தான். அந்த எலி நிக்க முடியாம திணறிக்கிட்டே இவங்க எல்லாத்துக்கும் டாட்டா கட்டிக்கிட்டு அந்த கடலுக்குள்ள விழுந்துரும். அது விழுந்ததுக்கு அப்புறம் அந்த சின்ன பையனை பார்த்தா அந்த இரும்பு தொட்டி இருக்குமே குப்பை தொட்டி, அதை பிடிச்சி தொங்கிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அவனை காப்பாத்திடுறாங்க. அப்படி காப்பாத்துனதுக்கு அப்புறம் ஒரு போட்டு வந்து இவங்க 3 பேரையும் காப்பாத்திரும். அதுக்கப்புறம் என்னடா பார்த்தா கொஞ்சம் அப்படியே சிட்டியை காட்டுறாங்க. அந்த சிட்டிக்குள்ள பார்த்தா இந்த கடல் குழஞ்ச எலி அது இன்னும் சாகவே இல்லை. அது ஒரு குப்பை தொட்டில கிடக்கும். அப்ப திடீர்னு பார்த்தா பயங்கரமா சிரிக்குது. என்னடா பார்த்தா இதோட ஜோடி உயிரோட தான் இருக்கும். அதை பார்க்க அப்படியே இந்த சீனை கட் பண்ணி அந்த பக்கம் பார்த்தா நம்ம ஹீரோ செத்திருப்பான் நினைச்சோம்ல, அவன் இன்னும் சாகவே இல்லை. அந்த வால்ட்டுக்குள்ளதான் மாட்டியிருப்பான். என்னோட சத்தத்தை கேட்க இந்த படத்தோட ஹீரோ இன்னும் சாகலங்கிற மாதிரி காட்டி இந்த படத்தை முடிச்சிருப்பாங்க. இந்த படம் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. புதுசா நம்ம சேனல் வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்க நண்பர்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து இதே மாதிரி ஒரு தரமான படத்துல பார்க்கலாம். Thank you.